தலைவர் விஜயின் புகைப்படம் வந்ததும் அதிர்ந்த அரங்கம். அந்த நிகழ்ச்சியில் தலைவர் விஜய்க்கு அன்பு வேண்டுகோள் விடுத்த பார்த்திபன். தலைவர் vijay அரசியலுக்கு வந்த பிறகு அவர் சினிமாவில் சம்பாதித்த ரசிகர்களை விட அவர் அரசியலுக்கு களமிறங்கிய பிறகு மக்களிடம் அதிக அன்பும் பாசமும் அவருக்கு கிடைத்துள்ளது. karur சம்பவத்துக்கு பிறகு விஜயோட அரசியல் வாழ்க்கை அவ்வளோதான், இனிமே அவர் சினிமாவுக்கே போயிடுவார் அப்படின்னு சில தரப்புகள் செய்திகள் வெளியிட்டன. ஆனால் தலைவர் vijay தெளிவாக உள்ளார். முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டேன் என உறுதியாக உள்ளார். karur சம்பவத்துக்கு பிறகு தலைவர் விஜய்க்கு மக்கள் மத்தியில் ஆதரவு அதிகரித்துள்ளதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் நேற்று கலாட்டா வழங்கிய நட்சத்திரா மற்றும் வண்டர் உமன் அவார்டு நிகழ்ச்சியில் தலைவர் vijay புகைப்படம் வந்ததும் அரங்கம் அதிர்ந்தது. இந்நிலையில் தலைவர் vijay பற்றி நடிகர் பார்த்திபன் கூறியதாவது: இந்த கரகோஷத்தை கேட்கும்போது நான் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி இந்த கரகோஷத்தை தலைவர் vijay கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறேன். vijay சார், இப்படி ஒரு கூட்டம் உங்கள் பின்னாடி இருக்கும்போது பதறாதீங்க, தைரியமாக இருங்க. அதாவது அரசியலில் ஒரு ஹீரோ எப்போ வெளிப்படுவார்னா அதற்கு நிறைய போராட்டங்கள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி vijay சார் அரசியலில் ஹீரோவாக கண்டிப்பாக ஜெயிப்பார். இப்படி அன்பு வார்த்தைகள் கூறிய பார்த்திபன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.